Hi friends, welcome to Sabeena Samayal. இன்றைக்கி சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாங்க. நான் வந்து ரவை, வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதாக இருந்தாலும் ஓகே, ஒரு அரை கப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் சர்க்கரை வந்து அதே மாதிரி ஒரு அரை கப்பு சர்க்கரை, ஒரு 3 ஏலக்காய், ஒரு முட்டை எடுத்திருக்கேங்க. இந்த பக்கம் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு 3 டீஸ்பூன் போல் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேங்க. அதில் எடுத்துகிட்டு நம்ம இந்த அரிசி மாவு எடுத்திருந்தோம் இல்லைங்களா, கோதுமை மாவு அரிசி மாவு, அதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி உள்ளே போட்டுக்கலாம். அப்புறம் ரவையை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றிக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். ஒரு சுற்று சுற்றிட்டு இதை அப்படியே வந்து நம்ம அந்த மாவுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ரவை வந்து நல்லா ஒரு சுற்று சுற்றி எடுத்தாச்சு. அதையே நான் மாவுக்குள்ளே சேர்த்திக்கிறேன். அதே மிக்சி ஜாரில் நான் எடுத்திருக்கேன் அந்த சர்க்கரையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் எடுத்திருக்க மாவு அளவுக்கு சர்க்கரை கரெக்டாக இருந்துச்சு இனிப்பு. இப்போ இந்த மாவு அரைச்ச அந்த சர்க்கரையை உள்ளே சேர்த்தியாச்சு. இப்போ அந்த முட்டையும் உடச்சி உள்ளே போட்டுக்கலாம். நெய் வந்து ஒரு 2 டீஸ்பூன் போல் இதோட ஜாயின் சேர்த்திக்கலாங்க. நெய் ஊற்றியாச்சு. நெய் ஊற்றுனதும் தண்ணி எதுவுமே ஊற்றாமல் முதல்ல எல்லா மாவையும் ஒன்று சேர நல்லா பிசைஞ்சாச்சு பாருங்கள். இந்த அளவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. நான் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ கையில் வந்து கொஞ்சமாக நெய் தொடச்சிக்கணும். இங்கே வந்து நான் நல்லா எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிட்ருக்கு. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம இதை உருட்டி நம்ம போடணும். இப்போ நெய் வந்து கையில் வந்து நல்லா தொடச்சி விட்டாச்சு, ரெண்டு கையிலையும் சேர்த்துட்டு. இப்போ இந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படியே நம்ம நீல வாக்கில் அந்த உருள் ஷேப்பில் போட்டுக்கலாங்க. நம்மளுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நீள நீளமாக எடுத்திருக்கேன். குழந்தைங்களுக்கு வந்து இது ரொம்ப பிடிக்குங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங்கில் கர முரன்னு நல்லா ஸ்நாக்ஸு சூப்பராக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தேடில் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே செய்ய வேண்டியது தான். பாருங்கள், இதே மாதிரியே எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துக்கலாம். கையில் வந்து நம்ம கொஞ்சம் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் ஆயிலு அல்லது இந்த நெய் ஏதோ நம்ம கையில் தடவிக்கணும். தடவிட்டு இதே மாதிரியே இப்படியே நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. டக்குன்னு செஞ்சிடலாம். இது வந்து நம்ம செஞ்சு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிட்டாங்க கூடி ஒரு மாதம் 2 மாதம் வரைக்கும் அப்படியே இருக்குங்க. கிறிஸ்பியாகவே இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு. பாருங்க, இதே மாதிரியே எல்லாத்தையும் நம்ம இது மாதிரி பண்ணிக்கலாங்க. இப்போ எண்ணெய் வந்து நம்மளுக்கு காஞ்சதும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு தான் இதை போட்டு எடுக்கணும். உடனே வந்து ஹையில் வச்சோம்னா கரிஞ்சிரும், உள்ளே வந்து நம்மளுக்கு அந்த மாவு வேகாது. இதே வாக்குலேயே நல்லா பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி உருட்டி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் காஞ்சிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நான் இதை போட்டு எடுத்துக்கிறேன். நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் வரும், அந்த கலர் வரும்போது எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி இந்த கலரில் இப்போ நம்ம போட்டதும் இந்த மாதிரி வந்திருக்கு. அந்த நுரையெல்லாம் வந்து நம்மளுக்கு அடங்கினதும் நம்ம இதை எடுத்துக்கலாம். அதே மாதிரியே எல்லாத்தையும் நம்ம இப்போ செஞ்சு எடுத்துக்கலாங்க.
ரொம்ப சுவையாக இருக்கும். அதிகமான பொருளும் இதில் நம்ம சேர்க்கலை. நம்மளுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எள் இருக்குது பார்த்திங்களா, கருப்பு எள் இல்லைன்னா வெள்ளை எள் எதாக இருந்தாலும் இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து முழுக்க முழுக்க நம்ம கோதுமை மாவில் மட்டும், கோதுமை மாவு ரவையை மட்டும் பயன்படுத்தி தான் செஞ்சுருக்கோம். இதே மெத்தடில் மைதா மாவுலேயும் நம்ம போட்டு செய்யலாம். மைதா மாவு அதிகமாக நம்ம உடம்புக்கு சேர்த்திக்கூடாதுங்கிறனால நான் கோதுமை மாவுலேயே உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். எந்த கலரில் எடுத்துக்கணும். நம்ம வைக்கிற அந்த உருட்டி வைக்கிற பிளேட்லேயுமே வந்து கொஞ்சமாக நெய் அதில் தடவி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அது கரெக்டாக ஒட்டாமல் நம்ம எடுக்கும் போது டக்குன்னு வந்துடும். நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க இந்த ஸ்நாக்ஸு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். கரகரான்னு நல்லா சூப்பரான ஸ்நாக்ஸு ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. இப்போ எல்லாத்தையுமே போட்டு எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.